பாரதியாருடைய புகழை வந்து நம்ம கொண்டாடணுமோ இல்லையோ, அன்றைக்கி நம்ம போயிட்டு பேசி நம்ம கொண்டாடணுமோ இல்லையோ, திராவிட தரப்பு கொண்டாடிட்டுருக்கு. என்ன காரணம்னா, அவங்களுக்கு ஒரு அழகான கண்டென்ட் கெஞ்சிச்சு. இவர் போயிட்டு ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு அமைப்பில் போயிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆர்எஸ்எஸோட ஒரு இயக்கத்தில் ஒரு இதில் போயிட்டு சேர ஆரம்பிச்சிட்டாரு. இவர் பாஜகவோட பிடிஎம் பழைய ப்ரொபகண்டா அதை வந்து இப்போ மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு குஷி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இவ்வளோ நாள் வந்து இந்த ஆள் வந்து திமுக பிடிஎம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேன்னு யோசிச்சுட்டே இருக்கிற ஒரு சிங்கிள் கேப்பில் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் கிடச்சிச்சு. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போது B J P B team, R S S B team. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் ஒருத்தர் நடத்துவார், அதர்மம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல். அதில் மனோஜ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு மணி நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு twenty four hour into hour into seven days பார்த்தீங்கன்னா மனுஷன் காலையில் சீமான் தூங்கி எழுந்து பல்லு விளக்குறதுலேருந்து அவர் எங்கெங்கே போகிறாருன்றது வரைக்கும் அவர் கண்டென்ட்டாக போட்டுட்ருப்பார். என்னென்னா அவர் bjp பி டீம், அவர் எதனா ஒரு வார்த்தை விட்டார்னா அவர் bjp பி டீம், எதுவாக இருந்தாலும் டேய் அவங்க உங்கள் ஆளுங்களே B team T M K B team சொல்லிட்டு இருக்காருன்னா கூட ஆஹா அவர் bjp பி டீம் அப்படின்னு பேசுவாப்புல மனுஷன். அப்போது இவருக்கு ஒரு சூப்பரான கண்டென்ட் கிடைச்சிச்சு இல்லையா, அவங்க அங்கே போயிட்டு அந்த அமைப்பில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெறிக்க விட்டுட்ருக்காரு வீடியோஸ்லாம். இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அழகான கண்டென்ட் கிடச்சிச்சு, பேசுறதுக்கு திரும்பவும் பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி அந்த கேப்பில் கொஞ்சம் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணால் உடனே இவன் திமுக பி டீம்னு இவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு விஷயம் நம்ம தெளிவாக என்ன சொல்ல வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் அவர்களுடைய பிறந்த நாளை எந்த மேடையில் இருந்தாலும் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்றாரு. திராவிட கழகத்து தோழர்கள் நீங்கள் திமுக மேடையிலே கூட போடுங்க, நான் வந்து பேசுகிறேன்னு சொல்கிறாரு. ஏன் கொண்டாட மறுக்கிறீங்க? தம் பாரதியை நீங்கள் வந்து மறுக்கப்படும் பொழுது தமிழ் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் திராவிட தரப்பு தோழர்கள் நீங்கள் கூட உங்கள் இடத்துல கூப்பிடுங்க, நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லும்பொழுது அந்த தமிழ் மீது தமிழே வந்து நேசிச்சோனது வந்து அவனுக்காக நம்ம எங்கே வேணாலும் போயிட்டு நிற்கணுன்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஸ்பீச் ஒன்று இருக்குல்ல, அந்த ஸ்பீச்சுக்கு ஒன்று பாருங்கள். அந்த ஒரு மணி நேரம் காணொலி பேசியிருப்பார் பாரதியாருடைய பிறந்தநாள் அன்னைக்கு. ஒரு இடத்துல கூட அவர் ஆரியத்தை தூக்கியோ இல்லை வந்து திராவிடத்தை தூக்கியோ பேசலை. அவர் எல்லா இடங்களிலும் தன் இந்த கவிஞனை பற்றி தான் பேசியிருப்பார். தன்னுடைய தமிழ் தேசிய கருத்தில் அங்கே விதைச்சிருப்பார். ரெண்டாவது இன்னொன்றுன்னா, அங்கே இருக்கிற ஆர்கனைசேஷன் அதை அந்த ப்ரோக்ராமை ஏற்பாடு பண்ணாங்க இல்லையா, அந்த விஜில் அமைப்பில் இருக்கிறவங்களாம் வந்து தலைவரை பற்றி பேசுகிறாங்க. நம்ம தலைவரை பற்றி பேசி ஈழத்தமிழர்களுக்காக போராடினவர்னு சொல்லி இவரை அங்கே உயர்த்தி பேசுகிறாங்க. இது என்ன ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எல்லாரும் நிராகரிக்க பட முடியாத ஒரு இடத்துல இந்த தமிழ் தேசியம் வளர்ந்தது. அதை கொண்டு போய் இவர் சேர்த்தார் இல்லையா, அந்த பெருமை இருக்குது. அதை நம்ம வந்து நம்மளுடைய தமிழ் தேசியத்தை எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி நம்மளுக்கு ஊடகங்களே காட்டாத ஒரு நிலையில் எந்த ஒரு ஊடக வெளிச்சமும் நம்ம இல்லாத ஒரு விஷயத்த இப்போ எல்லாரும் வந்து நம்மளை வந்து நம்மளை தாண்டி இப்போ போக முடியாத அளவுக்கு இங்கே உருவாக்கப்பட்டிருக்குல்ல, இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியே. இதே திராவிட தரப்பு தோழர்கள் அவர் இன்னொரு கே கொஸ்டின் கேட்குறாருல, அண்ணன் திரு சீமான் அவர்கள் என்ன கேட்குறாரு, நீங்கள் விழா எடுத்தால் நானும் வரேன்னு சொல்கிறீங்க, ஏன் நீங்கள் பாரதிதாசன் ஐயா அவர்களுக்கு வந்து விழா எடுக்க மாட்டீங்க?
பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்களுக்கு விழா எடுக்க மாட்டீங்க? பாவலரை சேர்ந்து பெருஞ்சித்திரனார் ஐயா இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் இன்னைக்கு வரைக்கும் தீக்கால தானே பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள்லாம் ஏன் அவரை வந்து கொண்டாட மறுக்கிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கலைஞர்னு ஒரே ஒரு மகத்தான கலைஞன், அவர் தான் புலவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அந்த ஒரு விஷயம் எதுக்காக சொல்ல வரோம்னா, இவங்க கொண்டாடப்படுகிற மறுக்கப்படுகிற ஒரு ஆகச்சிறந்த கவிஞர்களெல்லாம் வந்து நம்ம தானே பேசிகிட்டு இருக்கோம், எடுத்து நம்ம தானே கொண்டாடிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லா இடங்களையுமே நம்ம ஒரு ஆர்கனைசேஷன் உருவாக்கி பேசக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு போதிய பொருளாதாரமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங் நீங்கள் ஏன் கொண்டாட, நீங்கள் கொண்டாடலைன்னா கொண்டாடப்படக்கூடிய இடத்துல நாங்கள் போய்ட்டு அதுக்கு பங்களிப்பு கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கு முட்டும் கிடையாது, இது வந்து உருட்டும் கிடையாது. ஒரு ஆகச்சிறந்த கவிஞன் அவருடைய, நானும் பாரதிதாசன் அவருடைய கவிதைகள்லாம் படிச்சிருக்கேன். அதில் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே வெறியேறும். அவர் இளைஞர்களுக்கெல்லாம் எழுச்சி ஊட்டுற மாதிரி நிறைய கவிதைகள் சொல்லியிருப்பார். தமிழ் புதுநூல் ஆதரிப்பீர், தமிழ் பாட்டை ஆதரிப்பீர், தமிழுக்கென்று அமைந்துள்ள கருத்தினை ஆதரிப்பீர், தமிழ்தாம் எம் ஆவி என்று நம்மை பகைப்பார் நன்கு நடுங்கு மாதிரி நன்கு உரைப்பீர், வென்று முரசுருவீர், உமக்குரியார் பிறர் கடிமை இல்லை என உரைத்திடுவீர் மாணவர்க்கேன்னு சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு ஆகச்சிறந்த ஒரு கவிஞனாக அவர் வந்து வலம் வந்துட்டு இருந்த ஒரு நபர் தான். அவரை கொண்டாடவே மறுக்கிறோம் எல்லாரும். அதே போல தான் நம்மளுடைய பாட்டன் பாரதியும். இவர்களுடைய புகழை பேசுகிறதுக்கு எந்த மேடைகள் இருந்தால் என்ன? திராவிட தரப்பு தோழர்கள் நீங்கள் வச்சாலும் நாங்கள் வந்து பேசுறதுக்கு தயாராக தான் இருக்கோம். இதை வந்து அரசியல்ன்றதை தாண்டி ஒரு தமிழ் தேசிய சிந்தனையும் கவிஞர்களுக்கு உருவான ஒரு மரியாதையும் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு இவங்க வந்து பி டீம் ஆகிட்டாங்க, சி டீம் ஆகிட்டாங்கன்னு எத்தனை கட்சிக்கு தான் இந்த த நாம் தமிழர் கட்சி வந்து பி டீமாக இருக்க போகுது, சி டீமாக இருக்க போகுது அப்படின்னு ஒன்றுமே புரியலை. எல்லா பக்கங்களிலும் இருந்தும் விமர்சனம் தான். ஆனால் நீங்கள் சரியான ஒரு பார்வையாக பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய அரசியலை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா, இவங்க பேசக்கூடிய முழு காணொலியும் பார்த்தீங்கன்னா தெளிவாக விளங்கும். இவங்க எடுக்கிற அரசியலும் இவங்க கொண்டு போகிற நேர்த்தியான அந்த தமிழ் தேசிய சிந்தனை எல்லார்கிட்டையும் அதை தான் நம்ம இங்கே பேச வேண்டியது இருக்குது. புரியுதுங்களா? அதே போல் வந்து ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நாவடக்கம் தேவை. இதில் இந்த திராவிட வெற்றி கழகமாக சாரி தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சதுக்கு அப்புறமா வந்து அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் ரொம்ப, அவர் எப்போவுமே நார்மலாக பேசும்போதே ரொம்ப எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் பேசுவார் நிறைய வார்த்தைகள். இப்போ கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாரு. சாட்டை துரைமுருகனுடைய வீட்டுக்குள்ளே வந்து சீமானை நுழைய விடாமல் பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து உங்கள் மேலே வச்சிருக்கிற வயசுக்கு உண்டான மரியாதையே போயிடுச்சு. அதுக்கு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இன்னொரு காணொலி போட்டிருந்தார். இருந்தாலும் நம்ம இதை எதுக்காக சொல்ல வரோம்னா, ஒரு அரசியல்ன்றது ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பொதுத்தளத்தில் வந்து பேசப்படுது, எல்லாருமே அதை கவனிச்சுட்ருக்காங்கன்னும்போது அந்த வார்த்தைகளை நம்ம சரியாக பயன்படுத்தணும். எந்த தரப்பினராக இருந்தாலும் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் தவறான இருக்குது, பொதுத்தளத்தில் வந்து தவறாக இருக்குதுன்னா அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா அதை பார்த்து தான் இங்கே நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ், இந்த சோஷியல் மீடியாலாம் பாருங்கள், கமெண்ட்ஸ்லாம் வரும் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. படி தமிழக இளைஞர்கள் ஒரு சரியான பாதையில் தான் போயிட்டுருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஆச்சரியக்குறிகளோ இவங்களை யாரும் குறிப்பிட்டு சொல்ல வரல, உடன்பிறப்புகள் கூட நான் சொல்ல வரல. தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் போகிற இளைஞர்கள் வந்து ரொம்ப துடிப்போடு தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சோர்வு அடையக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னா மேக்ஸிமம் அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க சோர்வடையக்கூடிய ஒரு ஆட்கள் இல்லை. அப்படி சோர்வடையக்கூடிய ஒரு ஆட்களாக இருந்தால் அவங்க இந்த தளத்துக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. என்ன இந்த விமர்சனங்களை தாங்கிக்கணும், அது ஒன்று தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி இவர்கள் ஆகச்சிறந்த ஒரு ஜனநாயகவாதிகள், ஆகச்சிறந்த ஒரு சிந்தனை ஆட்கள். தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்குள்ளே வந்தவங்களாம் வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு சிந்தனை ஆட்கள் தான். அவங்களோட சிந்தனையெல்லாம் ரொம்ப பெருசு. ஏதாச்சும் ஒன்று இந்த சமூகத்துக்கு பண்ணணும், பண்ண முடியுமா, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணுமேன்ற ஒரு எண்ணத்தில் இந்த இளைஞர்கள்லாம் வந்து பொருளாதார பொருளாதாரத்தில் வந்து பெரிய அளவில் வரலன்னா கூட அவங்க வந்து தன்னுடைய உழைப்பை போட்டு எங்கே முன்னிறுத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களை சோர்வடையக்கூடிய அளவுக்கு வந்து யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் உருவாக்கினாலும் சரி, திரும்பவும் இவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு தான் இருக்க போகிறாங்க. அதனால் இந்த கூட்டம் கூடுது, அதுக்காக நம்மளுக்கு வாக்கு வருது அப்படின்றதுக்கெல்லாம் நம்ம வந்து அதை வச்சு நம்ம கணிக்க முடியாது. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, நேற்றைய தினம் நடந்துச்சு இல்லையா, இந்த கொல்கத்தாவில் கூட வந்து மெஸ்ஸின்னு ஒருத்தர் வந்திருக்காராம். எனக்கு தெரிஞ்சு இங்கே ஃபுட்பால்லாம் பெரிய அளவில் கொண்டாடப்படுதான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. கிரிக்கெட் தவிர பெருசாக வேறு எந்த கேமுமே வந்து இங்கே இருக்கிற கார்ப்பரேட்ஸ் வந்து பெருசாக வளர்க்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து விளம்பர அரசியல்ன்றது ரொம்ப முக்கியம். இவன் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஒன்று ஒரு ஒரு ஓவருக்கு சாரி ஒரு ஓவருக்கு ஒரு விளம்பரம் போடுறதுனால பல கோடி ப்ராஃபிட் பார்க்குறான். அப்படி இருக்கும்போது கார்ப்பரேட் வந்து வளர்க்கக்கூடிய அவன் தன்னுடைய பிஸ்னஸை வளர்க்கக்கூடிய ஒரு கேமை தான் அவன் வந்து இங்கே கொண்டு வருவான். அந்த கேமை தான் இங்கே எல்லாருக்கிட்டையும் வந்து புகுத்துவான். அப்படி இருக்கும்போது இங்கே ஃபுட்பால்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இந்த ஃபுட்பால் கேமுக்கு வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணி இப்போ கொஞ்சம் நாட்களாக சமீபமாக இந்த விளையாட்டுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போது பெரிய கூத்து என்னென்னா, நேற்றைய தினம் வந்து மெஸ்ஸி வந்தாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு டிக்கெட்டுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி நம்ம ஜனங்க வாங்கிட்டு போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பத்து லட்சம் செலவு பண்ணி வாங்கிட்டு பாவம் ஏமாந்து போய் அந்த ஸ்டேடியத்தையும் அடிச்சு உடச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற ஆச்சரியக்குறிகள் அடித்து உடச்சி பாவம் ஒரு வழி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்க இருக்கு இல்லையா, நம்ம பிள்ளைங்க வந்து ஏஐ வச்சு இது பாரு நான் கூடவே ஃபோட்டோ எடுத்துட்டேன், பத்து லட்சம் சேவ் வச்சு போடா வேணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரெண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க சோஷியல் மீடியாலலாம். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, கூட்டம்ன்றது எல்லாருக்கும் வருது. அதை வச்சுலாம் நீங்கள் அரசியல் கணிப்பு இவ்வளோ வாங்கிடுவாங்க அவ்வளோ வாங்கிடுவாங்களாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அதை கணிக்க முடியும், அப்போ தான் சொல்ல முடியும். ஏன்னா கேரளாவில் கூட சன்னி லியோனுக்கு வர வர அந்த கூட்டம் வந்து இந்தியாவிலே எந்த ஒரு ஆக்டருக்குமே வந்திருக்க மாட்டாங்க. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, கூட்டத்தை வச்சு நீங்கள் வந்து வாக்கு சதவீதம் இவ்வளோ வந்துடும் அவ்வளோ வந்துடும் நீங்கள் சொல்லாதீங்க. இது அரசியல் தளம். களத்தில் இறங்கி போடுறவங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அவங்களெல்லாம் ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. அவங்களாம் வந்து தன்னுடைய கொள்கைக்காக களத்தில் இறங்கி ரொம்ப வெறித்தனமாக வேலை செய்கிற பிள்ளைங்க, நம்ம தமிழ் தேசிய பிள்ளைங்க. அவங்களெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம கணிச்சிட முடியாது. இவங்க ஒன்று நூறு பத்து ஆயிரம்னு இவங்க கொண்டு வந்து நீ முப்பத்தாறு லட்சம் நிறுத்தினாங்க. இவங்களால ஈஸியாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். இந்த இது அரசியல். நீங்கள் வந்து ரொம்ப டிமோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இவங்க வந்து நாஞ்சில் சம்பத்தோட ஒரு பேட்டி ஒன்று சொல்லியிருந்தார் ஒரு காணொலியில், ஒரு சதவீதம் கூட அவங்க வாங்க மாட்டாங்கன்னு. வாங்கவே தேவையில்லை. ஒரு ஆள் என்னோட அவன் கடைசி வரைக்கும் கத்தியே இந்த கொள்கையை விட்டு வெளியே போகாமல் சாவான். ஏன்னா அவனுடைய சித்தாந்தம் கொள்கை அந்த மாதிரி. அதனால் இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, திரும்ப திரும்ப ஒரு கூட்டம் கூடுதுன்றதுக்காகலாம் வந்து அதை வச்சு இவ்வளோ சதவீதம் வாங்கிடுவாங்க, இவங்க முதலமைச்சர் ஆகிடுவாங்க, அவங்க வந்து பிரதமர் ஆவாங்க அப்படின்ற ஒரு இந்த கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, அந்த திணிப்பே முதல்ல தப்பு. அதுமாதிரி சொல்லி சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணி இவன் தான் ஜெயிக்க போகிறான், ஜெயிக்கணும் ஓட்டு போட்டுரும், ஜெயிக்கணும் ஓட்டு போட்டுரும், நம்ம ஜனங்க வந்து முட்டா பயலாட்டம் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழலில் இருக்காங்க. நீங்கள் என்ன தான் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து நீங்கள் எல்லாருக்கிட்டையும் இப்படி ஒரு ப்ரொபகண்டா உருவாக்குனீங்கன்னா கூட, யூடியூபர்ஸ் இருக்கும் இல்லையா, இவங்க எல்லாம் இவங்களுடைய கருத்து எல்லாருக்குமே சேர்த்துருவாங்க. இவங்க கருத்துக்களை எல்லாருக்கிட்டையும் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த யூடியூபர்ஸுக்கு இருக்குது. ஏன்னா இந்த யூடியூபர்ஸ் தாங்க முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கி கொடுத்தாங்க. இதில் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க தான் கொண்டு போய் எல்லாருக்கும் கருத்தை சேர்க்க போகிறாங்க. நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எல்லாருக்கிட்டையுமே ஃபோன் இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே இவங்க உங்களுடைய கருத்தை சொல்கிறதுக்கு மிகப்பெரிய பிளாட்ஃபார்மாக இது இருக்குது. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் இது கண்டிப்பாக இது வந்து ஒரு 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 ஆரோக்கியமான விஷயந்தான். இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இது மாதிரி நம்ம நிறைய கருத்துக்களை பேசிகிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்களை சொல்கிறோம். வள்ளுவம் ஒரு வரிகள் சொல்கிற மாதிரி தான், அங்கனத்துள் உக்க அமிதாற்றல் தங்கனத்தார் அல்லார் முன் கோட்டிக்கொள்ளல்னு சொல்லுது நம்மளுடைய மறை. ஒருத்தர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து சரியான முறையில் எல்லாருக்கும் கருத்தியில் போய் சேர்ந்ததுன்னா அதை விட ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தவறான அவன் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்து யாருமே புரிஞ்சிக்காமல் அது வேஸ்ட்டு, அவன் பேசுகிறது ஒரு விஷயமே கிடையாதுன்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்கன்னா அது வீணாக சிந்தும் ஒரு அமுதம் போல் அப்படின்னு நம்ம மறை சொல்லுது. அதை நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த தமிழ் தேசிய கருத்தில் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய்ட்டு சேர்த்துட்ருக்காப்புல மனுஷன், அதை புரிஞ்சுக்கிட்டால் இது சரியாக இருக்குன்றதுக்காக இதை நான் மேற்கோள் காட்டி சொல்கிறேன். சில விஷயங்கள் வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா தான் புரியும். நம்ம தோழர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு நண்பர்கள், மாற்றுக் கட்சியில் இருக்கிற நண்பர்கள் எல்லாம் சொல்கிறேன், யாராச்சும் இல்லை நம்ம கட்சி இல்லை தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் இருக்க நம்ம தோழர்கள் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், உணர்ச்சி வசப்பட்டு தவறான வார்த்தைகளை வந்து சோஷியல் மீடியாவில் பேசியிருந்தா அது வருத்தப்படுங்க, இதுக்கு மேலே பேசாதீங்க. ஏன்னா இது ஆரோக்கியமான ஒரு அரசியலாக இருக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகம். அதை நம்ம கொண்டு போவோம், அது நம்ம மாற்றாக எல்லாருக்கும் காட்டுவோம். அதே மாதிரி தோழர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அரசியல் தெளிவு தேவைன்னா அதுக்கான விஷயங்களை படிங்க, தேடுங்க. சோஷியல் மீடியாவில், யூடியூப்லேயும் சரி, எல்லா இதுலேயுமே பிளாட்ஃபார்ம் இங்கே கொட்டி கிடக்குது. நீங்கள் தேடக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குது. அதை நீங்கள் தேடி பார்த்துட்டு உங்களுடைய அரசியலை நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். புதுசாக அரசியலுக்கு வரவங்களை சொல்கிறேன், ஏதாவது ஒன்று பேசி மாட்டிக்காதீங்க. ஏதாவது ஒன்று பேசி அதுக்கு ட்ரோல் பண்ண தான் ஆரம்பிப்பாங்க இந்த பொதுத்தளத்தில். விமர்சனங்களையும் தாங்கி தான் ஆகணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம சரியான முறையில் கையாண்டோம்னா நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்து.